ரோஹிணியும் வித்யாவும் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபத்தை வச்சு முத்துக்கிட்ட ரோஹிணி பற்றின எல்லா விஷயத்தையும் இந்த வித்யா சொல்லிருச்சு. ஸோ இனிமே தான் ரோஹிணிக்கு உண்மையான சம்பவமே காத்திருக்கு. ரோஹிணி யாரு, ரோஹிணி இது வரைக்கும் எத்தனை பொய் சொல்லியிருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே வித்யாவும் முத்துவும் சேர்ந்து வந்து விஜயா கிட்ட சொல்ல போகிறாங்க. இந்த சம்பவம் சீக்கிரமே நடக்கணும்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோஹிணியும் முத்தியாவும் சண்டை போட்டு இது வரைக்கும் தோழிகளாக இருந்த இவங்க ரெண்டு பேரும் இனிமே எதிரிகளாக இருக்க போகிறாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. உன்னை போய் இவ்வளவு நாளாக நல்ல ஃப்ரெண்டுன்னு நம்பினேன் பாரு, என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு ரோஹிணி வித்யா கிட்ட சொல்ல, அதுக்கு வித்யாவோ போடி போ, நீயெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா, உனக்கு தேவைனா உனக்காக என்னைய கூட ஏமாத்துவ, பலி கொடுப்ப, அதனால் இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, வெளியில போ அப்படின்னு ரோஹிணியை திட்டி அனுப்பிடுது இந்த வித்யா. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் முத்துவும் மீனாவும் பேசிக்கிறாங்க. அப்போ முத்து வந்துட்டு சத்யாவுக்கு ஃபோன் பண்ணி, சிட்டி ஃப்ரெண்டுக்கிட்ட விசாரிச்சியா, என் ஃபோனில் இருந்து உன் வீடியோவை வெளியிட்டது சிட்டி தானா அப்படின்னு முத்து சத்யா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு சத்யாவோ, இல்லை மாமா நான் விசாரிச்சிட்டேன், ஆனால் சிட்டி இதை செய்யலை அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் தெரியுது, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னமும் தெளிவாக விசாரித்து சொல்கிறேன் அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு, அந்த தாத்தா பாட்டி சொன்னாங்களே இந்த ஃபோனை ஒரு பொண்ணு தான் அவங்க கடையில் மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு, அந்த பொண்ணு ரோஹிணியாக இருக்கணும், இல்லைனா வித்யாவாக இருக்கணும். அதனால் ரோஹிணி ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்குது, வித்யா ஃபோட்டோவை நீ போய் எடுத்துகிட்டு வா எப்படியாவது, இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் அந்த தாத்தா பாட்டிக்கு அனுப்புவோம். அப்போ அந்த தாத்தா பாட்டி பார்த்துட்டு இதில் யாராவது ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா வாரலனமா என்கிட்ட செத்துச்சு அப்படின்னு முத்து கோபமாக சொல்கிறாரு. சரிங்க, நான் வித்யாவோட ஃபோட்டோவை எப்படியாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுக்கு அடுத்த சீனில் வித்யாவை பார்க்க முருகன் வராரு. முருகன் வந்து வித்யா கிட்ட வழிய, வித்யாவும் முருகன் கிட்ட வழிய, இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளும் காதல் ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் முருகன் போனதுக்கு அப்புறமா கரெக்டாக வித்யா வீட்டுக்கு மீனா வராங்க. மீனா வந்த உடனேயே வித்யாவை, வாங்க மீனா, உங்களை தான் எதிர்பார்த்தேன், லவ்வை பற்றி சொல்லுங்கள், நமக்கு பிடிச்சவங்களை பற்றி அவங்களோட கேரக்டரை தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு வித்யாவே மீனா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மீனாவோ, அது சிம்பிள் வித்யா, உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஃபோனை வாங்கி ஒரு நாள் வச்சுக்கோங்க, அப்போவே அவங்க நல்லவங்களா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு மீனா ஐடியா கொடுக்குறாங்க. இதுவும் நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு வித்யாவும் வெக்கப்பட்டு சிரிக்க, இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு மீனா, வித்யா நீங்கள் வெக்கப்பட்டு சிரிக்கிறது அழகாக இருக்குது, ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்துடுறாங்க மீனா. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க மீனா. முத்துவும் வித்யாவோட ஃபோட்டோவையும் ரோஹிணியோட ஃபோட்டோவையும் அந்த பாட்டியோட சொந்தக்காரவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அந்த பாட்டிக்கிட்ட உங்கள் கடையில் ஃபோனை மிஸ் பண்ணிட்டு போன பொண்ணு இதில் எந்த பொண்ணு அப்படின்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு அந்த சொந்தக்காரர்கிட்ட முத்து சொல்கிறாரு.
அதுக்கு அவரும் இப்போ வெளியூருக்கு வேலைக்கு வந்திருக்கேன், ரெண்டு நாளில் வீட்டுக்கு போயிடுவேன், வீட்டுக்கு போன உடனே தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் ரோஹிணி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நடுராத்திரியில் திடீர்னு மனோஜ் காணாமல் போயிடுறாரு. இதை பார்த்த ரோஹிணி பயந்துக்கிட்டே மனோஜை வீடு ஃபுல்லாக தேட, ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. விஜயா, அண்ணாமலை, முத்து, மீனா, ரவி, சுருதி இப்படின்னு யாருமே இல்லாததை பார்த்துட்டு ரோஹிணி பயப்படுறாங்க. அந்த சமயம் நடு வீட்டில் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு மீனா உருவத்தில் ஒரு பேய் நிற்கிது. அந்த பேய் ரோஹிணியை பயமுறுத்தி அடி அடின்னு அடிக்குது. உடனே ரோஹிணியும் பயந்துக்கிட்டு என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே கத்திக்கிட்டே மனோஜை மிதித்து கீழே தள்ளி விட்டுருது இந்த ரோஹிணி. அதாவது ரோஹிணிக்கு கனவுல தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதுதான் தூக்கத்தில் எந்திரிச்சு பேய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு இந்த ரோஹிணி. இதை பார்த்த மனோஜ் ரோஹிணி செஞ்ச இந்த அட்டகாசத்தை எல்லாத்தையும் ஃபோனில் வீடியோவாக எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா அடுத்த சீனில் அந்த தாத்தா பாட்டி முத்துவுக்கு ஃபோன் பண்ணி என் கடையில் ஃபோனை மிஸ் பண்ணின அந்த பொண்ணு வித்யா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவுக்கு இருந்த அந்த டவுட்டும் கிளியர் ஆயிருது. அதுக்கப்புறம் முத்து போய் வித்யா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல, முதல்ல எல்லா விஷயத்தையும் மறுத்த வித்யா அதுக்கப்புறம் ஒத்துக்கிறது. அதுக்கப்புறம் ரோஹிணியை பற்றின எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட வித்யா சொல்லிடுது. அப்போ தான் இந்த ரோஹிணி எப்பேற்பட்ட தில்லாலங்கடி ரவுடி பொம்பளைன்னு நம்ம முத்துவுக்கும் தெரிய வருது. ஸோ இப்படி தாங்க அடுத்தடுத்த எபிசோட் போகலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய இது போன்ற உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.